ஸ்டாண்ட் ஆஃப் ஆயுதங்கள் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வெகு தூரத்துல இருந்து எதிரிகளோட வான் பாதுகாப்பு அமைப்புக்கு கொஞ்சம் கூட பக்கத்தில் போகாம எதிரிகளின் நிலைகளுக்கு எதிராக துல்லிய தாக்குதலை பண்றோம் இல்லையா, அதை தான் ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்ரேஷன் சிந்தூர்ல இந்தியா பண்ண எல்லா காரியமுமே ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில் இருந்து மட்டும்தான். அப்போ அப்படிப்பட்ட இந்த ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்ச் உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில் இருந்து நீங்கள் ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு போதுமான லான்ச் பிளாட்ஃபார்ம் ஒன்று இருக்கணும். அது பாம்பர் ஏர்கிராஃப்டாக இருக்கலாம், இல்லை ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கலாம். அண்ட் அது கூடவே சேர்த்து அங்கேருந்து லான்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஏர் லான்ச்சு ஏவுகணை வேணும். இந்த இரண்டுமே இருந்தால் மட்டும்தான் ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சிலிருந்து உங்களால் ஏவுகணைகளை லான்ச் பண்ணிவிட்டு உங்களோட விமானங்களை பாதுகாக்க முடியும். ஆனால் இந்த கேப்பபிலிட்டி உலகத்தில் வெறும் சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. உதாரணத்துக்கு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா. இப்போ அமெரிக்கன்ஸாக இருக்கட்டும் இல்லை ரஷ்யன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பாம்பர் ஏர்கிராஃப்டை பயன்படுத்தி பாம்ஸை போடுறதும், இல்லை அப்படின்னா ரஷ்யர்கள் அவங்களோட பாம்பர் ஏர்கிராஃப்ட்ஸை உக்ரைனோட வான் பாதுகாப்பு எல்லைக்கு வெளியே இருந்து ஏவுகணைகளை லான்ச் பண்ணுறதுக்கோ பயன்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 800-900 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு ஏவுகணைகளை ஏர் லான்ச்டு முறையில் ரஷ்யர்கள் யுக்ரைனுக்கு மேலே பயன்படுத்துகிற காரணத்தினால் யுக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய அடின்றது விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில் ஒரு ஆயுதத்தை நம்ம உருவாக்கி வைக்கணும் அப்படின்றது, அதுவும் குறிப்பாக அந்த ஆயுதத்தோட ரேஞ்சு 1000 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ரெக்குயர்மெண்ட்டாக இந்தியாவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் 1000 கிலோமீட்டர் தள்ளி இருந்து நீங்கள் ஸ்டாண்ட் ஆஃபில் ஆயுதத்தை லான்ச் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பாம்பர் ஏர்கிராஃப்ட் வேணும். ஏன்னா 1000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு ஏவுகணையை நீங்கள் சாதாரண ஃபைட்டர் போர் விமானங்களில் பொருத்த முடியாது அப்படின்ற ஒரு லாஜிக்கும் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இந்தியர்களாகிய நம்ம ஜுஹாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு ரொம்ப ஃபேமஸான ஆளுங்க. இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்து நம்ம ஒரு பொருளை மாடிஃபை பண்ணி பயன்படுத்துவோம். அதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஜுஹாத். ஆனால் அந்த ஜுஹாதை வச்சு கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டருக்கு ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில் ஒரு வெப்பனை உருவாக்க முடியுமா அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மேட்ரு ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம். அதை தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில் ஒரு 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டார்கெட்டை துல்லியமாக ஏவுகணைகளை கொண்டு நம்ம தாக்குறோம், ஏர் லான்ச்சு ஏவுகணைகளை கொண்டு தாக்குறோம் அப்படின்னா நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்று ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட். அந்த பாம்பர் ஏர்கிராஃப்டோட ரேஞ்சு 3000 கிலோமீட்டர் இருக்கணும். அப்போ தான் நம்ம அங்கே போய் லான்ச் பண்ணிட்டு திருப்பி வர முடியும்.
அண்ட் இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டில் நம்ம ஏவுகணையை கட்டி லான்ச் பண்ணுறதுக்கும் 3000 கிலோமீட்டர் தள்ளி இருந்து ICBM launch பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா ஈரான் கிட்ட ICBMs இருக்குது. இந்த ICBM கொண்டு இஸ்ரேலின் நிலைகளுக்கு எதிராக அவங்க தாக்குதல் நடத்துகிறாங்கல்ல, அவங்களும் 2000 கிலோமீட்டர் தள்ளி இருந்து தான் தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போது பாம்பர் ஏர்கிராஃப்டை வச்சு நம்ம ஏன் இவ்வளோ சிரமப்படணும், ஒரு ICBM வச்சு நம்ம தாக்குதல் நடத்தலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ICBM track பண்ணுறது மிக மிக சுலபம். அந்த ICBM high ஆல்டிடியூடுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர காரணத்தினால் உலகத்தில் எந்த மூலை முடுக்கிலிருந்து யார் ICBM launch பண்ணாலும் அமெரிக்கன் சேட்டலைட்ஸில் அது பிக்கப் ஆயிரும். இப்போ நம்ம ஈரானுக்கு அகெயின்ஸ்டாவோ இல்லை மிடில் ஈஸ்டில் இருக்கிற துருக்கிக்கு அகெயின்ஸ்டாவோ ஒரு தாக்குதல் ஒன்று நடத்துகிறோம் ஃப்யூச்சரில். ஏன்னா வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. அண்டு வந்து ஏன் ஈரான் துருக்கி அப்படின்னு சொல்கிறேன்னா அதெல்லாம் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய நாடுகள், டிஸ்டன்ஸை வச்சு நான் சொல்கிறதுக்காண்டி இந்த நாடுகளை சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. இப்போது ஈரானுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை இந்தியாவிலேருந்து நம்ம ஏவுறோம் அப்படின்னா அந்த ஏவுகணையை அடுத்த வினாடியே அமெரிக்கர்களால் ட்ராக் பண்ண முடியும். ட்ராக் பண்ணி ஈரானுக்கு வார்னிங்கை கொடுக்க முடியும். இங்கே பாருப்பா, இந்தியர்கள் வந்து ஏவுகணையை லான்ச் பண்ணிட்டாங்க, அது இன்னொரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் உன் நாட்டுக்குள்ளே வந்துடும், உன்னோட வான் பாதுகாப்பு அமைப்பை தயாராக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் போகும். இப்படிப்பட்ட வார்னிங் தான் ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இந்த வார்னிங்கின் காரணத்தினால் இஸ்ரேல் அவங்களோட முக்கியமான நிலைகள் சில இடத்துல அவங்களால பாதுகாப்பை ஒழுங்காக பண்ண முடியலை. பட் பல இடங்கள்ல அவங்களோட முக்கியமான நிலைகளுக்கு எதிராக நடந்த தாக்குதல்ல இருந்து அவங்களால அவங்கள பாதுகாத்து கொள்ள முடிஞ்சிச்சு. பாதுகாத்து கொள்ள முடிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போது இந்த கேப்பபிலிட்டி உள்ள ஒரு நாடுகள் கிட்ட நம்ம எதிராக சண்டை போடுறோம் அப்படின்னா அந்த நாட்டுக்கு நம்ம ரியாக்ஷன் டைம் கொடுக்காம இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அப்போது ரியாக்ஷன் டைம் அவங்களுக்கு கொடுக்காம இருக்கணும்னா நம்ம கொண்டுட்டு போகிற அந்த ஸ்ட்ரைக் பேக்கேஜை எதிரிகளால் ட்ராக் பண்ண முடியாத மாதிரி இருக்கணும். அதுக்காண்டி தான் நம்ம ஃபைட்டர் ஜெட்லேருந்து ஏவுகணைகளை லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா ஃபைட்டர் போர் விமானங்களை அமெரிக்கர்களால் சேட்டலைட் வச்செல்லாம் ட்ராக் பண்ண முடியாது, ரேடார் நிலைகளை வச்சு தான் ட்ராக் பண்ண முடியும். ஸோ ரெடார் நிலைகளில் இருக்கிற பிளைண்ட் ஸ்பாட்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஸ்ட்ரைக் பேக்கேஜ் ஒரு 6லேருந்து 7 போர் விமானங்கள் அனுப்பி அந்த போர் விமானங்களின் மூலமாக அந்த கண்ட்ரிக்கு பக்கத்தில் போய் இந்த ஏவுகணைகளை லான்ச் பண்ணோம் அப்படின்னா எதிரிக்கு ரியாக்ஷன் டைம் அப்படின்றது ரொம்ப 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 கம்மியாயிரும். அப்போ அவனை தற்காத்து கொள்றதுக்கு டைம் இல்லைன்னா ஈஸியாக நம்ம அந்த எதிரியோட நாட்டில் இருக்கிற இராணுவ நிலைகளுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்த முடியும்.
ஆனால் 3000 கிலோமீட்டர் போகிறதுக்கு நம்மக்கிட்ட என்ன ஸ்ட்ரைக் பேக்கேஜ் இருக்குது? 3000 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா நமக்கு பாம்பர் ஏர்கிராஃப்ட் தானே வேணும். இந்த இடத்துல தான் மல்டிபிள் ரோல் இந்தியாவோட முதுகெலும்பு அப்படின்னு அழைக்கக்கூடிய சுகாய் போர் விமானங்கள் வருது. எல்லாருக்கும் தெரியும் சுகாய் அப்படின்றது ஒரு பெரிய சைஸில் இருக்கிற போர் விமானம். இந்த பெரிய சைஸின் காரணமாக பல நேரங்களில் ஏர்டிஆர் பேட்டில் சுகாய்ஸை ஈஸியாக சுட்டு வீழ்த்திடலாம் அப்படின்னு அமெரிக்கர்கள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு வகையில் உண்மையும் கூட. ஏன்னா RCS ரொம்ப பெருசாக இருக்கிறப்ப அதை ஈஸியாக சுட்டு தள்ள முடியும், டிடெக்ட் பண்ண முடியும். ஆனால் இதே பெரிய சைஸு தான் இந்த விமானத்தை சில ஸ்பெசிஃபிக்கான ரோலுக்கு நமக்கு பாசிட்டிவான முறையில் பயன்படுத்த முடியுது. அதாவது இந்தியா முழுக்க, இந்தியா வகை நம்மளோட நாடு கொஞ்சம் பெரிய நாடு அப்படின்றதுனால இந்தியா முழுக்க ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தஞ்சாவூரில் சுகாய் போர் விமானங்கள் நிறுத்தியோ, அந்தமான நிக்கோபார் ஐலண்ட்ஸில் சுகாய் போர் விமானங்கள் மற்றும் இந்தியா பங்களாதேஷ் பார்டரை ஒட்டி இருக்கிற விமானப்படை தளங்களில் சுகாய்ஸ் அண்ட் நம்மளோட குஜராத் மாதிரியான பகுதிகளையும் ராஜஸ்தான் மாதிரியான பகுதிகளிலையும் சுகாய் போர் விமானங்களை ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸில் நிறுத்தி வச்சோம் அப்படின்னா இந்தியாவை சுற்றி China, Mongolia, Kazakhstan, Uzbekistan, Turkey, Syria, Iraq, Israel, Saudi Arabia, Yemen, Ethiopia, Somalia, Kenya, Thailand, Vietnam, Malaysia, Philippines, Indonesia அப்படின்னு சொல்லி ஈவன் சவுத் கொரியா, ஜப்பானில் பாதி வரைக்கும் நம்மளால் சுகாய் போர் விமானங்கள்லேருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் ஏரியல் ரீஃபியூலிங் பண்ணி நம்மளால் இந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் பிரம்மோஸ் ஏர் லான்ச்டு வேரியண்ட்டால் 800 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண முடியும். அப்போது விமானத்தோட 3000 கிலோமீட்டர் ரேஞ்சு ப்ளஸ் ஒரு 800 கிலோமீட்டர் ரேஞ்சை ஆட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3800 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டார்கெட்டை நம்மளால் வெகு சுலபமாக தாக்க முடியும். அதுவும் பிரம்மோஸ் மாதிரி ஒரு அன்ஸ்டாப்பபிள் சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலை வச்சு நம்ம தாக்கணும் அப்படின்னா எதிரிகளோட நிலைகளுக்கு எதிராக துல்லியமாக அந்த தாக்குதல் இருக்கும் மற்றும் எதிரியால் அதை தற்காத்து கொள்றதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. இந்த கேப்பபிலிட்டியை தான் நம்ம ஜுஹாத் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இதே மாதிரி ஒரு 3000 கிலோமீட்டர் தள்ளி போய் போர் விமானங்கள் கொண்டு எதிரி வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த தாக்குதலை நடத்துறதுக்கு அவங்களுக்கு பாம்பர் ஏர்கிராஃப்ட் வேணும். இப்போ சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கிட்ட ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட் இருக்குது, ரஷ்யன்ஸ் கிட்ட இருக்குது, அமெரிக்கன்ஸ் கிட்ட இருக்குது. அதை வச்சு தான் இதை அச்சீவ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஒரு ஃபைட்டர் ஜெட் எடுத்துக்கிட்டு அந்த ஃபைட்டர் ஜெட்டில் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்ம வச்சுருக்கோம், பிரம்மோஸ்ன்ற ஒரு பிளாட்ஃபார்மு. இந்த பிளாட்ஃபார்மை மாடிஃபை பண்ணி கிட்டத்தட்ட 2.9 டன் வர ஏவுகணையை 2.4 டன்னுக்கு கொண்டு வந்து அந்த ஏவுகணையை ஃபியூசலேஜோட நடுப்பகுதியில் இண்டெக்ட் பண்ணியிருக்கோம் சுக்காயில். இங்கே தான் ஹைலைட்டாக இருக்குது. ஏன்னா அதை ரெக்கையில் கூட மாட்ட முடியாது. நடுப்பகுதியில் ரெண்டு என்ஜினுக்கு நடுவில் இண்டெக்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த ஏவுகணையை நீங்கள் ஒரு 500 கிலோமீட்டர் ஆல்டிடியூட்ல இருந்தும் லான்ச் பண்ண முடியும். சுமாராக ஒரு 14,000 மீட்டர் உயரத்துல இருந்தும் இதை லான்ச் பண்ண முடியும். அந்த அளவுக்கு கேப்பபுளாக இதை நம்ம இன்டெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஆல்ரெடி 2 ஸ்குவாட்ரன்ஸில் இந்த ஏவுகணை இண்டெக்ட் ஆகிருக்கு. கூடுதலாக 2 ஸ்குவாட்ரனில் இண்டெக்ட் பண்ணுறதுக்கு பிளானும் போயிட்டுருக்கு. I think ஒரு 80 போர் விமானங்களில் ஆல்ரெடி இண்டெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போது இந்த ஏவுகணையில் கிட்டத்தட்ட 200 ஏவுகணையை இந்திய விமானப்படை வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அப்போது 3000 கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது நம்மளோட எதிரிகளுக்கு தெரிந்தே ஆக வேண்டும். கூடிய சீக்கிரம் இந்தியாவாகிய நம்மளோட ஜியோ பொலிட்டிக்கல் ரீச்சை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.